பிரைவேட் ஸ்கூல்ஸோட பெர்ஃபார்மன்ஸ நம்ம ஸ்டிக்கர் ஓட்டுவது தவறு.
நான் திருப்பி சொல்றேன்.
இது fraud.
அரசாங்க
இது fraud.
புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். புலமைக்கு சர்ச்சை தேவைதான், ஆனால் அது சண்டையாக மாறிவிடக் கூடாது.
நான் ஒரு
அரசாங்க
இது fraud.
ஒரே நிமிஷம்
இது fraud.
தனியா எடுத்து
ஒரே நிமிஷம்.
இல்ல ஸ்ரீராம் fraud.
ஃப்ராடுனா கேடிடா டேய்.
சும்மாரியா.
என்ன சிரிக்கிறீங்க?
சாரி, வந்துருச்சு.
தெரியும்.
சரி, நான்
நம்ம நிலைமை
சார், அவர் fraud பண்றாரு.
ரெண்டு
நீங்க ஃப்ராட், ரவுடி வேற, ஃப்ராட் வேற.
யார் இந்த வயசான கிழவன்? நம்ம கட்சிக்காரங்க. இந்த வயசுல கட்சியில இருந்து இவெல்லாம் என்னையா செய்ய போறான்?
நீங்க பார்க்க நீங்க என்னால அது உங்களுக்கே தெரியும்.
சரி, ஸ்ரீராம், நீங்க சொல்லிட்டீங்க. நான் வரேன், வரேன், வரேன்.
அதுக்கு அது சரியாக இல்லை.
அட அறிவு கிட்ட மூதேவி.
ஜனங்களுக்கு தெரியும். நேர்களே, நீங்க தான் நீதிபதி. அது சொன்னதுல ஏதாவது உண்மை இருக்கா? இது பப்ளிசிட்டியா, அசிங்கமா, கேவலமா? இது அளவுக்கு மீறி போயிடுச்சு, எல்லாம் மீறி போயிடுச்சு, உச்சவரம்பை தாண்டி அது பேசிடுச்சு. அதனால இந்த விஷயம் சாதாரணமாக இருக்குது.
ரைட், ரெண்டு கேள்வி, ரெண்டு விஷயமா அதை நான் வந்து உங்களுடைய ஆர்குமெண்ட்டை தப்புன்னு சொல்றேன்.
குற்றமா? என் பாட்டிலா? உங்க பாட்ட அங்க ஒருத்தர் இருக்கிறான், குற்றம்னு அவன் தான் சொன்னான். என்ன குற்றம் கண்டி?
ஒன்று வந்து அரசாங்க பள்ளிகளை விட தனியார் பள்ளிகளுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் குறைவு. According to governor 60% of the students are studying in government schools. 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்த அவரோட அறிக்கை. அப்ப அரசு பள்ளிகள் தான் அதிகமாக இருக்கிறது.
ஆமாங்க.
அவன் அரசியல்வாதிடி. அந்த மாதிரி அரசியல்வாதிக்கு ரெண்டாம் கிளாஸ் இல்ல ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்க தேவையில்ல. ஏமாத்தி பழைக்கிறவனுக்கு படிப்பதுக்குடி.
நீங்க அதை ஒத்துக்கணும். ரெண்டாவது, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட எல்லா மாநிலங்களுக்குமான ரேட்டிங்கும் ரெண்டு ஸ்கூலுக்கும் சேர்த்து தான், பிரைவேட்டு அதே போல கவர்மெண்ட். தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்லல. நீங்க அப்ப உத்தரப்பிரதேசத்துல பிரைவேட்ல வர்றதை எடுத்துக்கிறீங்களா நீங்க? அப்ப குஜராத்ல இருக்கிறத பிரைவேட் ஸ்கூல் எடுத்துக்கிறீங்களான்னு கேள்வி வரும்ல. டெல்லியில இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல் வருதா?
இல்ல.
அதனால அப்படி நம்ம இருக்க முடியாது.
37,500 பள்ளிகள் வந்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடம், கவர்மெண்ட் எய்டட் 12,000, 49,000, வெறும் 11,000 பள்ளிக்கூடம் மட்டும்தான் பிரைவேட். அதுலயும் பிரைமரி ஸ்கூல் வரைக்கும் இருக்கிறது 6,000, மீதி 6,000 தான் ஹையர் செகண்டரி ஸ்கூல். அப்படி பார்த்தா 50,000 ஸ்கூல் மோசமா இருந்தா 10,000 ஸ்கூலை வச்சுட்டு மேல வர முடியாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சாங்க.
எனக்கு அப்பவே தெரியும், இந்த மொழியே சரியில்லை. இதுல பாரு.
நல்லா மாட்டிக்கிட்டேன்.
முடிச்சிடலாம்.
ஸ்ரீகாந்த் சார்ட்ட ஒரு கேள்வி. பெரியார் வந்து திருக்குறளை மலம்னு சொன்னான்னு சொன்னீங்களா சார், எங்க சொல்லியிருக்கா சார்ங்க?
உன் பண்ணி தலை பிஞ்சு போயிரும். போடா.
நீங்க பெரியாரோட புத்தகங்கள்லாம் படிங்க, உங்களுக்கு வேணா
நான் படிச்சிருக்கேன் சார், படிச்சனால தான் கேட்கிறேன்.
எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன். போடா.
தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று அவர் பேசியது அவருடைய குடியரசு எனக்கு பாருங்க, இந்த கேள்விக்கு உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட எண் எங்கிட்ட இருக்கு.
எங்க சொல்லியிருக்காரு? எந்த ஆண்டு, எந்த இதழ்ல, எந்த புத்தகத்துல வந்திருக்கு?
உங்களுக்கு அந்த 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 குடியரசு இதழை அனுப்புறேன்.
தனிப்பட்ட இல்ல சார், பொது விவாதத்துல சொல்றீங்க வந்திருக்கு.
பாருங்க, இந்த கேள்விக்கு உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட எண் எங்கிட்ட இருக்கு. உங்களுக்கு அந்த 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 குடியரசு இதழை
தனிப்பட்ட
மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிட்டு நானு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு?
விவாதத்தில் நான் சொல்றேன், இப்போ சொல்றேங்க, பெரியாரின் சொன்னதுங்கிறது உண்மைங்க, உலகறிந்த உண்மை.
தனிப்பட்ட முறை நீங்க சொன்னீங்கன்னா நீங்க தனிப்பட்ட முறை ஃபோன் பண்ணி சொல்லலாம்.
தேவையில்லாம அதுக்கிட்ட ஏதோ வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா? ஏற்கனவே பட்ட காய ஆறல சொன்னாக்க.
சூரியன் மேல இருக்கு, சூரியன் இருக்குன்னு கேட்டா நீங்க சான்று கொடுங்க, சர்டிபிகேட் கொடுங்கன்னு கேட்காதீங்க.
எங்க இல்ல எங்க சொல்லியிருக்காரு?
யாரு சொல்றேன் நானு?
அண்ணன் தான் ஆனாவுனா தவமணி, சமூக சேவகர்.
சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
ராசா, நான் பெத்த ராசா தப்பிச்சு ஓடிறியா? யார் பெத்த பிள்ளையோ இப்படி இழுச்ச வயனா இருக்கானே.
ஆக்சுவலா நடந்தது என்னன்னு இது நிறைய இடங்களை சொல்ல, ஸ்ரீகாந்த் சார் மட்டுமல்ல, நிறைய பேர் தொடர்ச்சியாக பல விவாதங்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல எழுதிக்கிட்டு இருக்காங்க, பெரியார் திருக்குறளை மலம்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு.
மாமன் இன்னொரு வாட்டி இது நடந்தது உன் அட்ரஸ் மாறிடும். படா.
பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து மக்களிடம் வந்து மூடப்பழக்க வழக்கங்களை, அந்த ஜாதிய கொடுமைகளை வந்து வைக்கக்கூடிய இலக்கியங்களை கடுமையாக கண்டிச்சப்ப நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இவ்வளோ எல்லாத்தையும் கண்டிக்கிறீங்களே, திருக்குறளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாதா அப்படிங்கிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வீட்டில் வந்து மலம் வந்து இருக்கிறது, துர்நாற்றம் வீசுகிறதுனா அதை எடுத்துட்டு அந்த இடத்துல என்ன வைக்கிறதுன்னு ஏன் கேட்குறீங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அதற்கு பிறகு நான் வந்து திருக்குறளை படிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்தந்த இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனைலாம் எனக்கு இருக்குது அப்படின்னு நான் கேட்குறப்ப அவங்க அறிவாளிகள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து திருவள்ளுவருடைய கருத்தில் அதுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் அதை வந்து திருத்தி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னது பிறகு நான் கன்வின்ஸ் ஆகி திருக்குறளை வந்து நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறத பெரியார் சொன்னது. அதுல அந்த உரையினுடைய அந்த முதல் பகுதி இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்துட்டு பெரியார் திருவள்ளுவர் மலம் சொன்னார், திருக்குறளை மலம் சொன்னாரு அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியாக பரப்பப்படுகிறது. பலராலும் அது சாருக்குமே வந்து தெளிவுபடுத்துவதற்காக தான் சொல்லுகிறேன்.
நன்றி. உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்னால அநியாயமா ஒரு உசுறு போ பாத்து தெரியும். இப்படி அளவுக்கு தெரிஞ்சுன்னா சைக்கிள் மட்டும் இல்ல, லாரியை கூட கொண்டாந்து விட்டு கொள்வாங்க. ஏண்டா ராஸ்கல், அடி வாங்கணுமா? ஏய் அளப்படாத, வாயில கை வை. ஊர் வர வரைக்கும் வரல எடுக்க கூடாது ராஸ்கல்.
டேய் ஏன்டா இப்படி செய்யறீங்களா? டேய் நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குடா, எலெக்ஷன் எல்லாம் வருதுடா, நீங்க அதை பத்தி தான் யோசிக்கிறீங்க.
எலெக்ஷன் பத்தி நான் யோசிச்சு வச்சிருக்கிறோம். 2026ஆம் ஆண்டு நாங்க தான்.
2026 எந்த எலெக்ஷன் இப்படி கேக்குறீங்க?
அங்க சிஎம் எலெக்ஷன் தமிழ்நாட்டுல.
எடா இங்க எங்கட நாட்டுல இலங்கையில நடக்கிற பத்தி யோசிக்கிறீங்களா?
ஏர் ஓட்டுறவன் இளிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா? வேண்டாம் அவருக்கு புள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேரு.
எங்க எப்ப சிஎம் எலெக்ஷன் நடக்குது?
சிஎம் எலெக்ஷன் ஜனாதிபதி தேர்தல் வருதுடா.
அப்ப
இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி.
21. அதை பத்தி எங்க தெரியானே, எங்களுக்கு டார்கெட் சிஎம்.
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
சிஎம் அப்ப இந்த எலெக்ஷனுக்கு யாருக்கு ஓட் போடுவீங்க?
இந்த எலெக்ஷனுக்கு நாங்க போட மாட்டோம். நாங்க போடுறோம்டா தளபதிக்கு மட்டும் தான் போடுவோம். ஓ.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
என்ன கட்சி?
தெரியா? தமிழக வெற்றி கழகம். சும்மா இல்ல, கொடியெல்லாம் இருக்கு எங்களுக்கு. ஜானை இருக்கு, பூ இருக்கு, சிவப்பு மஞ்சள்ல இருக்குது, அங்க ஸ்பெயின் கொடி மாதிரி இருக்கு தெரியுமா? சும்மா இல்ல.
அண்ணா அப்ப நான் புறப்படுறேன், சைக்கிள் வேலை ஏறிக்கிட்டே போகுது, நாளைக்கு பாப்போம்.
இருங்க இருங்க, பஞ்சாயத்து பாதி தானே முடிஞ்சிருக்கு, இன்னும் மீதி இருக்குல்ல.
இன்னும் மீதியா?
இல்ல, இவ்வளவு விஷயம் சொல்றாய். இலங்கையில என்னன்னு ஓட் போடணும்னு சொல்லுவா.
பட்டு நமதுனா வரும் போட்,
பட்டு நமதுனா ஓட் போடலாம். அப்ப ஆக மொத்தம் நீங்க இந்தியால நடக்கிற விஷயங்கள், இந்தியா நடக்கிற இதுகளை மட்டும் தான் உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
இந்த இலங்கை என்ற இந்த தீவுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும்.
ஆனா தேவையில்லைன்னு, தேவையில்லைங்க, தேவையில்லைன்னு எங்களுக்கு அண்ணே, உங்களோட தளபதி மட்டும்தானே எங்களுக்கு தேவை.
அடிக்கிற அடியில உடம்பெல்லாம் புண்ணாயி பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பெலோ அட்ரா, அடிக்கிற அடியில பின்னினும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு போனானே.
தமிழக வாழ்த்து கழகம் தமிழக வெற்றி கழகமா மாறி இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு வாழ்த்தோட நிறுத்தாம நம்ம சீமான் என்ன பண்ணிருக்காருன்னா,
சுமாரியா ஒரு ஆர்டிஸ்ட் டைரக்டர் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீ யாரியா குறுக்க ப்ரொடக்ஷன் பாய் நான்சென்ஸ். டேய், இந்த ஆள் வாய் ஒரு 1.5 இன்ச்சு போட்டுக்க.
ஐயோ, இது வரைக்கும் எதை எதையும் அளவெடுத்தா இப்ப வாய் அளவெடுக்க ஆரம்பிச்சிட்டானே.
தம்பி படத்துல நடிக்க போகும்போது ஒரு வாழ்த்து, நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாழ்த்து, கட்சி ஆரம்பிச்சதுக்கு ஒரு வாழ்த்து, கொடிக்கு ஒரு வாழ்த்து, கொடி ஏத்துறதுக்கு ஒரு வாழ்த்து.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்புறம் தம்பியோட சினிமா ரிலீஸ் ஆனதுக்கு ஒரு வாழ்த்து, அது வெற்றி அடையறதுக்கு தனியா ஒரு வாழ்த்து. அப்புறம் தம்பியோட தளபதிகள்லாம் டெல்லிக்கு பிளைட் ஏறுறதுக்கு ஹாப்பி ஜேர்னின்னு ஒரு வாழ்த்து, அங்க போய் பிளைட் இறங்கி எலெக்ஷன் கமிஷன்ல பதிவு பண்ணதுக்கு ஒரு வாழ்த்து, அவங்க ரெகக்னேஷன் கொடுத்ததுக்கு ஒரு வாழ்த்து.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
இந்த ரெகக்னேஷனை பெற்ற தம்பிக்கு ஒரு வாழ்த்து, தம்பியோட தளபதியான புசி ஆனந்துக்கு ஒரு வாழ்த்து. வாழ்த்து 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 வாழ்த்து, அப்பா இத்தனை வாழ்த்து. ஆனா இத்தனை வாழ்த்து சொன்ன நம்ம சீமானுக்கு திருப்பி ஒரு நன்றி கூட சொல்லல நம்ம தளபதி விஜய்.
மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம், மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம்.
Wait a minute. Who are you?
ஆத்துல பிராமண பாஷை பேசணும். ஐயங்காரத்துக்கு போறேன், மாமி வந்துட்டே குழந்தை மாமாவுக்கு தண்ணி கொடுக்குறா. என்ன கஷ்டம் அந்த மாமிக்கு தீர்த்த முடிஞ்சு விடுறதுக்கு புரியல எனக்கு. நான் கேட்டேன், என்ன மாமி தண்ணி, ஐயோ என்ன மாமி தண்ணின்னு அப்படின்னு. மாமா ஏன் கேட்கிற, இந்த பாழா போன பஸ்லையும் ஸ்கூலுக்கும் போய் இவாளுடைய இந்த பேரண்ட்ஸ்லாம் வர அவட பேசி பேசி சனி அந்த பாஷை தான் மனசுல நிற்கிறது. ஆத்துல தீர்த்தமே போயிட்டு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஏற்றத்தாழ்வை சொல்வது சனாதனம், பெண்ணுக்கு உரிமை இல்லை என்று சொல்வது சனாதனம், 10 வயசுக்குள்ள கல்யாணத்தை பண்ண பெண்ணுக்கு சொல்றது சனாதனம், சொத்து இல்லை என்று சொல்றது சனாதனம், கணவன் இறந்து விட்டால் நீ அந்த சிறையிலே செத்துக்கொள்ள சொல்றது சனாதனம். இதெல்லாம் எனக்கு தேவையா? என்னன்னே தெரியாம சொன்னா தமிழிசை. தமிழிசை தாத்தா என்ன கொடுத்தது தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற முக்கோணத்தில் IAS officer. ஆனா பசும்பொன் முத்துராமலிங்கர் வந்து கைரேகை சட்டத்தை போராடுற வரைக்கும் அவங்க நிலைமை என்ன? தோல்சேரி போராட்டம் யாருக்கு நடந்தது? கைகட்ட போராட்டம் யாருக்கு நடந்தது? எந்த சாதிக்கு இங்க இழிவு இல்லாம இருந்தது? தீண்டத்தகாதவன் மட்டும்தானா? எல்லா சாதிக்கும் இழிவு இருந்தது. இந்து மதத்தால், பிராமணியத்தால் எல்லாவற்றையும் எடுத்து தாண்டி தான் வந்திருக்கோம். இன்றைக்கு சனாதனம் தப்பு, சனாதனம் மாற என்னன்னு தெரிஞ்சுங்க. இதுதான் சனாதனம். இந்த சனாதனத்தை ஏற்றுக்கொண்டால் நான் பெரியாருக்கு விரோதி, இந்த சனாதனத்தை நான் ஏற்றுக்கொண்டால் அண்ணாவுக்கு விரோதி, இந்த சனாதனத்தை ஏற்றுக்கொண்டால் கலைஞருக்கு விரோதி, இந்த சனாதனத்தை ஏற்றுக்கொண்டால் அம்பேத்கருக்கு விரோதி, இந்த சனாதனத்தை ஏற்றுக்கொண்டால் சக மனிதனுக்கு நான் விரோதி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.